ஏன் இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு பொருந்தலை? நீங்கள் சொல்கிறீங்கல்ல இதே மாதிரி, அதுவும் இத்தனைக்கும் அவரும் நடிகர் தான்.
ம்.
ஏன் எம்ஜிஆருக்கு பொருந்தலை? கூட்டணி போனாரா? அழிஞ்சு போனாரா? உங்களை அழிச்சார். திமுக கூட தான் நல்லவன் தகவல் சொல்கிறாங்க, நல்லவங்களா அவங்க? ஆ, அப்போது இதைத்தான் நீங்கள் யோசிக்கணும். அவர் இவர் இவர் அவருன்னு நீங்கள் ஆகாத பேச்சு பேசக்கூடாது. ப்ராக்டிக்கலாக நடந்த விஷயத்த சொல்லுங்கள். குறிப்பாக இந்த கரூர் ஸ்டா இந்த சம்பவத்துக்கு பிறகு காமன் பீப்புள், வயதானவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புள்ள நல்ல சேர்த்து வந்து அடிக்கிறீங்கடா, நாங்கள் கூட நிற்கிறோண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல. அப்போ இவர் எப்படி வந்து அழிஞ்சு போயிடுவார், ஒளிஞ்சு போயிடுவார், திமுகவோட அடைக்கலமாயிருவார்னு நினைக்கிறீங்க?
எல்லாராலையும் முடியாத ஒரு விஷயத்த வந்து விஜயால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நீங்கள் ரொம்ப தப்பான அரசியல் இப்போ கற்று வச்சுருக்கீங்க. எம்ஜிஆர் இருக்கும் வரை எம்ஜிஆர் தான் ஜெயிச்சார். நீங்கள் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்தானுங்க. விஜயகாந்தை சொல்லிட்டீங்க அசால்ட்டாக. நான் அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், இது வரைக்கும் எந்த சிஎம்மையும் தைரியமாக தூக்குனது கிடையாது. ஜெயலலிதா தூக்குனாங்க, ஐயையோ கொல்றாங்க, ஞாபகம் இருக்கு அந்த வயசு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.